இயேசு கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, உள்ளார்ந்த மனதை உருமாற்றும் இறைவனின் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்று லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து இருபது வசனங்களை தியானிப்போம். இந்த வசனங்கள் மூலம் இயேசு கிறிஸ்து மூன்று வகையான விருந்துகளை பற்றி நமக்கு சொல்லுகிறார். கடந்த கால விருந்து, நிகழ்கால விருந்து, எதிர்கால விருந்து. இந்த மூன்று விருந்துகளும் நமக்கு முக்கியமான பாடங்களை கற்பிக்கிறது. முதல் விருந்தானது கடந்த கால விருந்து, பாஸ்கா விருந்து. லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாலு வசனங்களை வாசிக்க கேட்போம். நேரமானதும் இயேசு திருத்தூதர்களோடு பந்தியில் அமர்ந்தார். அப்போது அவர்களை நோக்கி, நான் துன்பங்கள் படுமுன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாய் இருந்தேன். இந்த பாஸ்கா விருந்தானது ஒவ்வொரு வருடமும் இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் பார்வோனிடம் நானூறு ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற நாளை நினைவு கூறுவார்கள். இந்த நிகழ்ச்சியை விடுதலை பயணம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து தெரிந்து கொள்வோம். இந்த பாஸ்கா விருந்தை தியானிக்கும் போது திருப்பாடல்கள் எழுபத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்கள் சொன்னது போல, கடந்த காலத்தில் ஆண்டவர் நமக்கு செய்த அரும்பெரும் செயல்களை, பாவ அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெற்ற செயல்களையும், வியத்தகு செயல்களையும், வலிமைமிகு செயல்களையும் நினைவு கூர்ந்து தியானித்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இரண்டாவது வந்து நிகழ்கால விருந்து, இயேசுவின் இறுதி இரவு உணவு. இதை லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபது வசனங்கள் வாசிக்க கேட்போம். பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், எனது நினைவாக செய்யுங்கள் என்றார். அப்படியே அவர் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படுகிற எனது இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை. இந்த இறுதி இரவு உணவு இயேசு தம் பனிரெண்டு திருத்தூதர்களோடு பாஸ்கா உணவை பகிர்ந்து கொண்டு தன் உடலையும் தன் இரத்தத்தையும் ஒரு புதிய உடன்படிக்கையின் திருவிருந்தாக மாற்றினார். இயேசுவின் இறுதி இரவு உணவு நமக்கு அவர் அளித்த மீட்பின் நினைவாக இருக்கிறது. இந்த புதிய உடன்படிக்கையின் பாவ மன்னிப்புக்கான திருவிருந்தில் பங்கு கொள்ளும் பொழுதெல்லாம் இறைவனோடும் இறை மக்களோடும் ஒன்றிணைவோம். யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனங்கள் சொல்லுகிறது, எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தொன்பது வசனங்கள் சொல்கிறது, நாம் இதை உண்பதற்கு முன்பு நாம் சோதித்து ஆராய்ந்து தகுதிப்படுத்தின பின்பே அப்பத்தை உண்டு பானத்தை பருகலாம். ஆண்டவருடைய உடல் என உணராமல் உண்டு பருகுவோம் என்றால் தண்டனை தீர்ப்பை அடைவோம். எனவே இத்திருவிருந்தில் பங்கு கொள்வதற்கு முன்பு நம்மையே சோதித்து ஆராய்ந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நம்மையே தகுதிப்படுத்தி பங்கு கொள்வோம். இறைவனோடு இணைந்திருப்போம். இறை மக்களோடு ஒன்றிணைவோம். ஆமென்.